அவமானம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த அவமானத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி அவமானங்கள் ஏற்பட்டால் எப்படி அதை டாலரேட் பண்ணி நம்ம சக்ஸஸ் ஆகலாம். சிரிச்சுட்டு எதுக்குடா உனக்கெல்லாம் படிப்பு, படிச்சு நீ என்னத்தடா பண்ண போகிற, நாளையிலேருந்து நம்ம கடைக்கு வா, ஒழுங்காக சம்பளம் போட்டு தரேன், மூணு வேளை ஒழுங்காக சாப்பிடு, ஓகேவா, அம்மா கிட்ட சொல்லு, சொல்லிட்டு நாளையிலேருந்து கடைக்கு வா போடா அப்படின்னு சொல்லிடுறாரு. இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு மனசில் ஒரு மிகப்பெரிய அவமானம். அப்படியே அவமானத்தோடு வரான். சொல்கிறான், இந்த மாதிரி வேலை கிடைச்சிருச்சுமா, நாளையிலேருந்து நான் வேலைக்கு போகணும், பக்கத்து ஊருக்கு நான் தாங்கம்மா கலெக்டர் அப்படிங்கிறான். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க மாமா எந்திரிச்சு நிற்கிறார். அவர்னால எதையுமே பேச முடியல. இவ்வளோ அவமானப்பட்டான் அந்த பையன். ஆனால் இன்னைக்கு அவமானம் அவங்க மாமாவுக்கு தான். எதையுமே பேச முடியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. ரொம்ப அவமானப்பட்டார். எங்கே அவமானப்படுறீங்களோ அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டுங்க. அப்போ தான் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்மளை யார் அவமானப்படுத்துனாங்களோ அவங்க அவமானப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் ஜெயிச்சு காட்டுங்க. இவ்வளோதாங்க வாழ்க்கையின் சூட்சமம்.